ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு நிறைய பேர் நீங்கள் ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க. நம்மளால் ஒரு சில காரணங்களால் வீடியோ போட முடியல. இனிமேல் வீடியோ நல்லபடியாக போடுவோன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. உங்களுடைய ஆதரவையும் உங்களுடைய அன்பையும் எப்பவும் மாதிரி எங்களுக்கு கொடுங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்கலாம்னா, மாரி செல்வராஜ் இயக்கிய பைசன் காளமாடன் அந்த படத்தோடைய ரிவ்யூ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா, மாரி செல்வராஜ் வந்து ஒரு இளம் இயக்குனர். அதுவும் இல்லாமல் நிறைய படங்கள்னு இல்லை, ஒரு குறிப்பிட்ட படங்கள் தான் பண்ணியிருக்காரு. ஒரு 4-5 படங்கள் அவர் பண்ணாலுமே அவ்வளோ படங்களுமே ஹிட்டான படங்கள். தமிழ்நாட்டுடைய அடுத்த பாரதி ராஜா அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம சொல்லிக்கலாம் இவரை வச்சு. அதுவும் இல்லாமல் இவர் இயக்குன படங்கள் எல்லாமே ஹிட்டு தான் கொடுத்துருக்கு. மொத மொத அவர் இயக்குன பரியேறும் பெருமாள் அந்த படம் பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான படம், நல்ல ஹிட்டு கொடுத்த படம். அதுக்கு அடுத்தபடி பார்த்தோம்னா கர்ணன் படம், நம்ம தனுஷ் நடித்தார் அந்த படத்தில். அந்த படமும் ரொம்ப ரொம்ப சூப்பரான படம், அதிக வசூலை பெற்றுக் கொடுத்த படம். அதற்கு அடுத்த மூணாவது பார்த்தோம்னா மாமன்னன் படம், நம்முடைய துணை முதலமைச்சரான உதயநிதி ஸ்டாலின் நடிச்சிருப்பாங்க. அந்த படமும் ரொம்ப ரொம்ப சூப்பரான படம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுவும் ரொம்ப அதிகமான வசூலை கொடுத்த படம். அடுத்தது நாலாவது பார்த்தோம்னா வாழை திரைப்படம். இந்த திரைப்படமும் ரொம்ப ரொம்ப அழகான காவியம். உண்மையை சொல்ல போனோம்னா இவர் திருநெல்வேலி மாவட்டத்தை சுற்றி நடக்கக்கூடிய ஒரு சிறு சிறு விஷயத்தையும் அழகாக பிரமிப்பாக ஒரு திரையில காமிக்க. கடைசியாக பார்த்தோம்னா பைசன் காளமாடன் அந்த படத்தை இவர் இயக்குனர். இந்த படத்தில் சியான் விக்ரம், அவருடைய பையன் dhuruvvikram, Anupama Parameswar, அப்புறம் பசுபதி, அப்புறம் அமீர் போன்ற முக்கியமான நடிகர்கள் நடிச்சிருக்காங்க. இந்த படம் ரொம்ப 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 சூப்பரான படம். அதுவும் இல்லாமல் இந்த படத்தை பற்றி பார்க்கணும்னா இந்த படத்துக்காக வேண்டிய கிட்டத்தட்ட 2 வருஷமாக dhuruvvikram வந்து அவருடைய முழு உழைப்பையும் போட்டிருக்காரு. அதனால தான் இந்த படம் வந்து அவ்வளோ ஹிட் அடிச்சிச்சு. அதுவும் இல்லாமல் முழுக்க முழுக்க ஒரு உடல் உழைப்பை போட்டு பெரிய அளவுக்கு வெற்றி அடைஞ்சிருக்கு. இந்த படத்தினுடைய பட்ஜெட் பார்த்தோம்னா வெறும் ஒரு 30 கோடி பட்ஜெட்டில் தான் இயக்கியிருக்காங்க. அதுவும் இல்லை அந்த படத்துடைய லாபம்னு பார்க்கச்சுல 38 கோடிக்கு மேலே பாக்ஸ் ஆஃபீஸ் கடந்து போயிட்டு இருக்கு. இந்த படம் வந்து பார்த்தோம்னா ஒரு கபடி வீரர் அவருடைய சமூகத்திலிருந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு எந்திரிச்சு வர்றாங்க விஷயத்தை அழகாக காமிச்சிருக்கும் இந்த படம். இந்த படத்தினுடைய கதைன்னு பார்த்தோம்னா ஒரு உண்மையான சம்பவத்தை தழுவி எடுக்கப்பட்ட படம் இந்த படம். இந்த படம் வந்து பார்த்தோம்னா ஒரு சாதாரண மனுஷன் அடித்தட்டிலிருந்து எவ்வளோக்குள்ள அவன் எந்திரிச்சு போகிறான், எவ்வளோக்குள்ள கஷ்டப்படுறான் விஷயத்தை அழகாக காமிச்சிருக்கு. சினிமா பற்றிய விஷயங்கள் நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for watching.